போ சரி சரி உங்களுக்கு வந்திருக்கு ஏதோ இன்கம் டாக்ஸ் விஷயமா இன்கம் டேக்ஸ் இந்த ஊர்லயா முக்கியமானவங்க வீடுகள்லாம் சோதனை போடுறாங்களா காலையில டிபன் பண்ணிருக்காங்களே இட்லி கூட கொஞ்சம் மிளகாப்படி இருந்தா நல்ல நீ ஏன் பயப்படுற

என்ன தேப்பறாரு அப்புறம் சொல்றேன் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன் எங்க டாடி அவர் தன் கொள்கையா கொண்டு வாழ்ந்தவர் எங்கப்பா அப்பா இருக்கிறவங்க கிட்ட வாங்கறதையே கொள்கையா கொண்டவர் சும்மா இருங்க தம்பி அதான இந்த நாட்டுல அறிவாளிகளை பேச விட மாட்டாங்களே நீங்க பேசுங்க சார் கோபினுடைய அப்பா கொஞ்சம் நிஜமா தர்மத்தையா பணத்தை அள்ளி கொடுப்பாரு என் கண்ணால நான் அதானே ஒருத்த ஏதாவது குடுக்கறான்னு தெரிஞ்சா போதுமே உடனே போய் நின்னுடுவீங்களே எவ்ளோ வாங்கினீங்க ஐயோ அந்த பழக்கம் எல்லாம் நம்மளுக்கு இல்லீங்க ஐயோ இப்ப கூடவா கைய வாங்குற மாதிரியே நீட்டணும் ஏழைங்களுக்கு தர்ம செய்யணுங்கிறதா என்னுடைய ஆசை அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை இவரை போல பெரிய மனுஷங்க கையால செய்யறதா முறை கரெக்ட் அதுக்கு பெரிய முறை விட்டு பணத்தை அள்ளி விட்டு தாங்க பேர் சம்பாதிச்சிக்கிறதுன்னா அவங்க எப்பவுமே தயார் ஏன்டா அவர் பணம் நம்ம பணம் வித்தியாசப்படுத்துறேன் எல்லாமே அவர் பணம் தான்டா எடுத்துட்டு போடா உங்களுக்கு சந்தோஷம் தானே நான் எதையும் கேட்டுகிட்டுதான் செய்வேன் ஆஹ் எனக்கு வானுவங்க எனக்கு முடிஞ்ச வரல எனக்கு பழக்கமே இல்ல முடிச்ச எல்லா ஏழைகளுக்கும் நீங்களே கொடுங்க

இவன் கொட்டை அடங்கினா இந்த பணக்காரன் ஏமாத்தி சம்பாதிச்ச போகுது இப்படியாவது செஞ்ச ஒரு பங்கு தொலைட்டும் இது வரைக்கும் பதினாலு வேட்டி பதிமூணு படம் பாவம் தொலைஞ்சிருக்குது வாங்கிட்டீங்களா

இத போய் தப்பா எடுத்துக்கிறீங்களே ரமேஷ் உங்க கூட பேசணும் பழகணும்னு துடிக்குது சந்திக்கிறது இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ஊர் பார்க்ல மீட் பண்ணலாம் ஓகே ஓகே இது அந்த ஆளை வர சொல்லிட்டீங்க இப்ப நாம என்ன தேர்தான் அந்த கதைய உனக்கு நான் அப்பறம் சொல்லு இப்ப எந்த கதைய சொல்ல போறீங்களா இப்போ இப்ப ஹலோ மீனா உன்னை ரொம்ப நேரமா காக்க வச்சுட்டேன்ல ஐம் சோ சாரி மீனா நீ என் மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்கேங்கிறத இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன் மீனா இப்படி ஒரு இன்பத்துக்காக எத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா

என்ன கோபி போட்டோ எடுத்துட்டீங்க எடுக்க கூடாத போட்டோவை எடுக்க கூடாத நான் எடுத்துட்டேன் என்ன சொல்றீங்க யாரும் விரும்ப மாட்டாங்க உங்க மனசு எனக்கு நல்லா புரியுது கோபி இதுக்கே எவ்வளவு வேதனை படுறீங்களே உங்க அம்மா எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்க அதுக்கெல்லாம் ஒரு விடுவ காலம் வர வேண்டாம் அதுக்காக நாம சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும் நான்ங்க செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. ஆனா நீ பாத்தீங்களா நீ நான் திருத்தி பேசுறீங்க. நமக்குள்ள இந்த பிடுவினுக்கு இடமே கிடையாது. இத பாருங்க. உங்களுக்காக நான் எடிய சேகாத்துக்கிட்டே இருக்கேன். மீனா. பாருங்க யார் வாங்கா வாங்கா. ஆ, மடா தர்மராஜ். நீ மீனா, உன் பிறந்த நாளைக்கு அன்பு பரிசு. அடடா வர வரவண்டிகளா வந்தாச்சு ஆரம்பிக்க வேண்டியதானே. ஒரு முக்கியமான விருந்தாளி வரணும்டா.

சாப்படிங்க நீ தான் முதல்ல நீங்க இல்ல நீ தான் முதல்ல பெரிய மகிழ்ச்சியை நடிச்சு தரமாட்டையே எந்த பக்கத்திற்கு நீ இந்த ஊர்ல எப்படி வாங்குவேன் ஹலோ நான் ஆயா பேசுறேன் நான் மீனா பேசுறேமா இங்க நடந்த ஒரு சின்ன தகராறுல கோபிக்கு தலையில அடிபட்டுடுச்சு என்ன கோபிக்கு அடிபட்டுச்சா முதல்ல உன பேச சொல்லுமா கட்ட ஆக்குற வரைக்கும் பெட்ல இருந்து எந்திரிக்க கூடாத டாக்டர் சொல்லிருக்காரமா ஆமா இப்ப நீ எங்க இருந்து பேசுற கருத்துல இருந்து தான் பேசுற பொண்ணு நீங்க பரப்பிட்டு வந்துருங்க கோபி அந்த ஊருக்கு ஏன் போனா எனக்கே இந்த சோதனை எப்படி அந்த ஊருக்கு போறது நான் போக மாட்டேன் நான் அந்த ஊருக்கு போக மாட்டேன் சொந்த விருப்ப வெறுப்பை வச்சு அந்த ஊருக்கு போக தயாங் காட்ட யாருக்காக நீ எவ்வளவு காலம் வாழ்ந்தோ அந்த மகை இப்போ அழிபட்டு கிடையா அவன் உயிர் உனக்கு பெருசா தெரியல தயங்கா தே உடனே பொருட்களேன் ம் ஹ ஹபே கொபே